சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மார்ச் 14ஆம் தேதி கொடூரமான சந்திர கிரகணமானது வரப்போகின்றது. பொதுவாகவே மக்களிடையே கிரகணம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு விதமான அச்சமானது ஏற்பட்டுரும். காரணம் என்னன்னா, கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில் மனிதர்களோட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையலாங்க. சில நேரங்களில் கிரகணத்தோட மூலமாகவே நல்லதும் நடக்கலாம். பல நேரங்களில் கிரகணத்தோட மூலமாக மோசமான விளைவுகளையுமே நம்ம சந்திக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான நிகழ்வாகவும், இந்த கிரகணத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் மிக எதிர்பாராத பல திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையிலையும் தான் நிலைமையானது மாறக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் நம்ம இந்த சிம்ம ராசிக்கு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழல் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம்.
தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழல் இருக்குமா, இல்லைனா இப்போ செய்யக்கூடிய தொழில்லையே நம்ம கண்ணும் கருத்துமாக செஞ்சுட்டு வரலாமா, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணலாமா, அதில் நமக்கு லாபமானது கிடைக்கக்கூடுமா? அது மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையானது எப்படி அமைய போகுது, நிதி ரீதியாக கடந்த சில நாட்களாகவே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கக்கூடுமா? நிதி ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சாதகமாக முடியக்கூடுமா? அதே போல் பார்த்திங்கன்னா சிலர்கிட்ட பணம் கொடுத்துருந்தீங்க, அந்த பணமானது உங்களோட கைக்கு வராமல் இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த பணமானது இப்போ உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் இருக்கா? அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்ம ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்கள். சந்திர கிரகணத்திற்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கக்கூடுங்க. மேலும் இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான தோஷ பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த 2 பொருட்களை கலந்து குடிச்சிட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷ பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அந்த 2 பொருள்கள் என்னென்ன, மேலும் ஜோதிட ரீதியாக இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு நேர காலமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 14/3/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த ஒரு சந்திர கிரகமானது ஏற்பட போகுதுங்க. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் இந்த ஒரு கிரகணமானது அன்னைக்கு நாளில் நடக்க போகுது. காலையில் 9:27 மணிக்கு ஆரம்பித்து மாலை நேரம் பார்த்திங்கன்னா 5:27 வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த கிரகணமானது இருக்க போகுதுங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல எதிர்பாராத கிரகங்களோட எதிர்மாற்றங்களும் இந்த கிரகணத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக இருக்க போகுது. இதையெல்லாம் வச்சு தான் சிம்ம ராசிக்கான பலன்களும் பார்த்தீங்கன்னாவே கணிக்கப்பட்டிருக்கு. மார்ச் 14 அன்னைக்கு பூமியினோட நிழல் சந்திரன் மறைவதனால ஏற்படுற சந்திர கிரகணம் பல்வேறு அமைப்புகளில் மனிதர்களோட வாழ்வில் பல்வேறு தாக்கங்களையும் ஏற்படுத்தும். குறிப்பாக மார்ச் 14 அன்னைக்கு நடைபெறும் சந்திர கிரகணம் சிம்ம ராசியினருக்கு சில முக்கியமான மாற்றங்களை எல்லாம் உருவாக்கும். சந்திர கிரகணத்தால் பொது தாக்கம் என்ன அப்படின்னா, சந்திர கிரகணம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் நடக்க இருக்கு. 7ஆம் வீடு அப்படின்னாவே காதல், உறவுகள், விவாகம், தொழில் கூட்டாண்மை இதைத்தான் குறிக்குது. எனவே கிரகணம் சிம்ம ராசிக்காரங்களோட உறவியல் வாழ்க்கை மற்றும் தொழில் தொடர்பான அம்சங்களை பாதிக்கலாம். உறவுகளில் வெளிப்படுற உணர்வு புண்பட்டு சூழ்நிலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். தொழிலில் இருக்க கூட்டாளிகளோட மோதல் அல்லது கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம். மனசோர்வு மற்றும் உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற எண்ணம் உங்களுக்கு ஏற்படலாம். இது மட்டும் இல்லாமல் சந்திர கிரகணத்தோட நேரடி தாக்கம் மனநிலை மற்றும் உடல் நலத்தில் தான் இருக்கும். காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் துணையுடன் உள்ள உறவுகளை ஆழமாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற செய்தியை கொண்டு வருது. திருமணமானவர்களுக்கு சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் நேர்மறை அணுகுமுறையால் இதை நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிடலாம். காதலர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும் நிலை உருவாகலாம். உறவின் மீது சந்தேகங்கள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளில் சில சூழ்நிலைகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். பெற்றோர்கள் அல்லது சகோதரர்களோட கருத்து மோதல்கள் உருவாகலாம். ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும்போது உணர்ச்சிகளை விட பகுத்தறிவை மையமாக கொண்டு செயல்படுறது ரொம்பவே நல்லது.
தொழில் மற்றும் பொருளாதார வாழ்க்கையில் என்னென்ன தாக்கங்கள் வருது அப்படின்னா, சந்திர கிரகணம் உங்கள் விவசாயம், பங்கு முதலீடுகள், வர்த்தகம், பணி மற்றும் தொழில் முறைகளில் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். தொழில் மாற்றம் அல்லது பதவி உயர்வு போன்ற எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம். வேலைக்கு செல்லும் சிம்ம ராசிக்காரர்கள் உயர்ந்த பதவியில் உள்ளவங்களோட கொஞ்சம் கவனமாக உரையாட வேணும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தள்ளி போடுவது இப்போதைக்கு நல்லது. பண விஷயங்களில் கவனம் தேவை. ஏன்னா அதிக செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதை எல்லாமே சரியாக சமாளிக்க புதிய பொருளாதார திட்டங்களை வகுப்பது மற்றும் சேமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது ரொம்பவே சிறந்தது. உடல்நிலை மற்றும் மனநிலையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படணும்? சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தின் போது உடல் மற்றும் மனநிலையில் ரொம்பவே கவனம் செலுத்தணும். தூக்கமின்மை, மன அழுத்தம் இது எல்லாமே அதிகரிக்கலாம். தலைவலி, உடல் பலவீனம் போன்ற சிறிய சிறிய சுகாதார பிரச்சனைகள்ல வரக்கூடும். நீங்கள் சாப்பிட்ற உணவில் கவனம் செலுத்தி மிதமான உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. அதிக வேலைப்பளு, மன அழுத்தம் போன்றவை உடல் நலத்தையும் தாக்கலாம். அப்படிங்கிறதால தியானம், யோகா இதில் கொஞ்சம் ஈடுபடுறது நல்லது. சந்திர கிரகணத்தில் என்னென்ன நேர்மறை பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்கள் இதை ஒரு புதுப்பிப்பு காலமாக நினச்சிக்கலாம். சில உறவுகள் முறிந்து போகலாம். ஆனால் அதுவே புதிய உறவுகளை உருவாக்குற வாய்ப்பாக உங்களுக்கு அமையறக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் புதிய முடிவுகளை எடுப்பதற்கான நேரமாக இது உங்களுக்கு அமையும். பழைய உறவுகளை புதுப்பிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். கடந்த கால பிழைகளை திருத்தி கொள்கிற நேரமாக இது உங்களுக்கு அமையும். எல்லா மாற்றங்களுக்கும் முடிவில் நல்லதே தரும் அப்படிங்கிறதால நேர்மறையில் செயல்படுறது ரொம்பவே முக்கியம். மார்ச் 15 சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறவுகள், தொழில், பொருளாதாரம், உடல்நலம் ஆகியவற்றில் சில சிக்கல்களை உருவாக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்ச் 14 சந்திர கிரகணம் முடிஞ்ச உடனேயே நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சிறிதளவு கல்லுப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் தோலில் இருக்க பிரச்சனைகள், உங்கள் உடம்புல இருக்கிற பிரச்சனைகள்லாம் குறையறக்கு நிறையவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக திருமணமாகி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசினியர்கள் சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. ஏன்னா உங்கள் பார்ட்னருக்கு பேசுறதுக்கு நிறையவே வாய்ப்பு கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நல்லா கற்றுக்கோங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா சந்திர கிரகணம் செய்யும்போது தியானம் செய்கிறது, ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுறது, அறவழியில் செயல்படுறது, இது எல்லாமே உங்கள் மன அமைதியை நிலைநிறுத்துறதுக்கு ரொம்பவே உதவும். எந்த பிரச்சனையும் ஒரு வளர்ச்சி வாய்ப்பாக கருதி நிதானமாக முடிவெடுத்தால் இந்த சந்திர கிரகணத்தை நீங்கள் வெற்றிகரமாக கடந்து சென்றலாம்.